வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுகிற மாதிரிங்க. நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்கே பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. Katpadi Chittoor bus stand to VIT college போகிற ரோட்டில் தான் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. நிறைய அப்டேட்டில் வந்து நிறைய வண்டி வந்திருக்கு. நிறைய நியூ நியூ கலெக்ஷன் வந்திருக்கு. என்னென்ன வண்டி ஒரு ஒரு வண்டியாக வீடியோ போடுறோம். ஷாப் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. இப்போ ஃபஸ்ட் டைம் ரொம்ப நாள் கழிச்சு ஷாப் வீடியோ போடுறோம். என்னென்ன வண்டி இருக்குன்னு போடுறோம், என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னு போடுறோம். இப்போ பாருங்கள், நியூ அப்டேட்டில் டாடா இண்டிகா வந்திருக்கு, டாடா ஜஸ்ட் வந்திருக்கு, ஸ்விஃப்ட் டிசைர் வந்திருக்கு, i10 வந்தது, அது முடிஞ்சிச்சுங்க. நேற்று தான் போட்ட வண்டி வண்டி இருக்குன்னு போட்டோம், உடனே i10 முடிஞ்சது. இப்போ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால, நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தொடர்ந்து நல்ல நல்ல வண்டிங்க வருது. உடனுடைய வியாபாரம் பண்ணுறோம். உங்களுடைய சப்போர்ட் எப்போ கொடுங்க. நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம என்ன வண்டி போகிறோம்னா டாடா இண்டிகாங்க. டாடா இண்டிகா 2016க்கு சிங்கிள் ஓனருங்க. 16க்கு 12ஆம் மாதம் எடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 2017 கிட்ட எடுத்திருக்காங்க. ஒரே ஒரு ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. தரமான வண்டிங்க. பாருங்கள், வண்டியினுடைய டென்ட்டை, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே கிடையாதுங்க. வண்டி குவாலிட்டியாக இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம். தரன்ற வார்த்தை எப்பவுமே தரமாக இருந்தால் மட்டும் தான் கொடுப்போங்க. நம்மகிட்ட வண்டி எடுத்தவங்களுக்கு தெரியும், எல்லா வண்டியுமே குவாலிட்டியாக தான் இருக்கும், தரமாக தான் இருக்கும். விலை முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக கொடுக்கணுங்க. அதுதான் பாலாகாசுடைய எய்மு. ஒரு அந்தளவுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். வண்டி வந்து தெளிவாக இருக்குங்க, சுத்தமாக இருக்கும். நம்மகிட்ட 5 ரூபா தெளிவாக இருந்தால் தான் வண்டி கொடுப்போம் எப்பவுமே. இப்போ பாருங்கள், நியூ அப்டேட்டில் டாடா இண்டிகா இது பார்த்தீங்கன்னா 2016 லாஸ்ட்டு 17 கிட்ட வண்டி எடுத்திருக்காங்க. ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனாக இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காங்க. பாருங்க, இந்த டாடா இண்டிகா இன்னைக்கு வெளி மார்க்கெட்டாக பார்த்தா 1.80, 1.90, 2 ரூபாயில் வித்துருக்காங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.60 கேட்குறாரு. 1,45,000 ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாங்க. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்க வண்டி சொல்கிறாங்க. வண்டி ஒரு தரமான வண்டி. ஏசி ஒர்க் ஆகல, இன்சூரன்ஸ் அது மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே தரமாக இருக்குது. சரண்டர் ஒன் போர்டு தாங்க. அந்த சரண்டர் ஒன் போர்டு வண்டி தான். ஒரே ஒரு ஓனருங்க. 2 ஓனரோ 3 ஓனரோ போடலாம் அந்த விலைக்கு. 2016 சிங்கிள் ஓனர் வண்டி, இன்சூரன்ஸ் லைவோட இருக்கிற வண்டி. 1,45,000 ரூபாய் இந்த வண்டி கொடுக்க போகிறோம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்டீரியர்லாம் செக் பண்ணிக்கோங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. டென்ட்டோ, கிராச்சஸோ, ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. நேரில் வாங்க. வண்டி தரமான வண்டி. ஃபுல் வீடியோ நாளைக்கு போடுறோம். அதுக்குள்ளே வண்டி இருக்குமான்னு தெரியாதுங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி வந்திருக்கு அப்டேட்டில். இந்த வண்டி டாடா இண்டிகா மிஸ் பண்ணிடாதீங்க. சரண்டர் ஒன் போர்டு வண்டி தாங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. தரமாக இருந்தால் மட்டும் தான் பாலாகாசில் வீடியோ பண்ணோம். எல்லாருக்குமே தெரியும். நம்மகிட்ட எடுத்த கஸ்டமர் எல்லாருக்குமே தெரியுங்க. ஒரு ஆர்மி மேன் வண்டி தான், எக்ஸ் சர்வீஸ் மேன் வண்டி தான். வண்டி நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. TN 20 CK 1022. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. டாடா இண்டிகா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கான 1.80, 1.70 சொல்லிட்டு இருக்காங்க. 1,45,000 ரூபாய் சிங்கிள் ஓனர் டாடா இண்டிகாங்க. ஒரே ஒரு ஓனர் தான். 2 ஓனரோ 4 ஓனரோ கிடையாது. ஒரே ஒரு ஓனர். 1,45,000 இந்த வண்டி கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, ஜென் எஸ்டிலோங்க. மாருதி ஜென் எஸ்டிலோ 2009க்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த பம்பர் மட்டும் தான் பெயிண்ட் பண்ணோம். மற்றபடி டச்சப் ஒர்க் மட்டும் தான் இருக்குங்க. வண்டி குவாலிட்டியாக ஒரு 5 ரூபா டச்சப் ஒர்க் மட்டும் தான் இருக்கும். என்ன குறை இருக்கோ நேரம் இருக்கோ எல்லாம் சொல்லி தாங்க கொடுப்போம். 2009க்கு சிங்கிள் ஓனர் VXI இருங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் வந்துடும். எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. கஸ்டமர் 1.10, 1.15லாம் சொல்லிட்டு இருந்தாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா 1 லட்ச ரூபா இந்த வண்டி கொடுத்துடலாங்க. இருக்கிற கண்டிஷன் கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் வேணும்னாலும் எடுத்து கொடுத்துடலாம். அதுக்கு தனி கேஷ் ஆகும். அது நீங்கள் கொடுத்துருங்க.
எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாமல் இந்த வண்டி 1 லட்ச ரூபா ஆகும். விஎக்ஸ்ஐ ஆப்ஷனுங்க. அப்படியே சுற்றி காமிப்பா, அவ்வளோ காமிப்பா. வண்டி ஒரு தரமான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையாக நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். 1 லட்ச ரூபா இந்த வண்டி கொடுத்துலாங்க. இருக்கிற கண்டிஷனு. எஃப்சி இன்சூரன்ஸ் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு தனி காசு கொடுத்தீங்கன்னா பண்ணி கொடுத்துடலாங்க. விஎக்ஸ்ஐ ஆப்ஷனுங்க. வண்டி பாருங்கள், சுத்தமாக இருக்குங்க. டாப்பெல்லாம் காமிப்பா. அடுத்து பாருங்க, டாடா ஜெஸ்ட்டுங்க. நியூ அப்டேட்ல வந்திருக்கு. ஷிஃப்ட்டுக்கு என்ன இன்ஜின் வருதோ சேம் அதே இன்ஜினுங்க. நல்ல மைலேஜ் வருங்க. இது டீட்டெயில் பாருங்க. 2015க்கு ரெண்டு owner. AC, power steering, power window, central lock, நாலு டயருமே நியூ பிராண்ட், ஒரு 80 காசு கண்டிஷன் இருக்குங்க. எம்ஆர்எஃப் டயர் தான் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. ஷிஃப்ட்டுக்கு என்ன இன்ஜின் வருதோ குவாட்ரா ஜெட் தாங்க வரும். டென்ட் கிராச்சஸ் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு தரமான வண்டி. கஸ்டமர் 3,40,000 ரூபா கேட்குறாரு. அது பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். 2015க்கு சிங்கிள் ஓனருங்க. இன்னைக்கு 3.70, 3.80லாம் வித்துட்டு இருக்காங்க. நம்ம கோட் பண்ணுறதுல பார்த்தா 3.40 தான் கேட்குறோம். அதுவும் பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ண முடியும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அப்படியே காமிப்பா. வண்டி குவாலிட்டி பாருங்க. வண்டி தரமாக இருக்குங்க. தரன்ற வார்த்தைக்கு சொல்லக்கூடாதுங்க. வண்டி தரமாக இருந்தால் மட்டும் தான் தரம்னு சொல்லலாம். சும்மா தரமாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குலாம் சொல்லக்கூடாது. வண்டி தரமாக, வண்டி எப்படி இருக்கு பாருங்க. நேரில் வந்து பாருங்க, ஓட்டி பாருங்க. வண்டி அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த ஐட்டனுங்க. இந்த ஐட்டன் போட்டோம் 2008, ரெண்டு ஓனர் போட்டிருந்தோம். எஃப்சி 30 வரலேருந்து, இன்சூரன்ஸ் லைவ்லேருந்து இந்த ஐட்டன் முடிஞ்சதுங்க. இந்த ஐட்டன் நம்பி யாரும் வந்துடாதீங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. அடுத்து பாருங்க, 2011க்கு சிங்கிள் ஓனருங்க. மூணு ஓனரோ நாலு ஓனரோ கிடையாது. மாருதி ஈகோ, பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க. இன்னைக்கு யாருமே கொடுக்க முடியல. இந்த பேனட் மட்டும் தான் டச் பண்ற மாதிரி இருக்கும். மற்றபடி டென்டா கிராச்சஸோ எதுவுமே கிடையாது. வண்டி சுத்தமாக இருக்கு. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. 2011க்கு சிங்கிள் ஓனர், பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க. கஸ்டமர் 2,80,000, 2.90லாம் சொல்லிட்டு இருந்தாரு. சார் அவ்வளோலாம் போகாதுன்னா, இல்லை சார் எல்பிஜிலாம் இருக்கு, என்டாஸ்மெண்ட்டோட இருக்குன்னாரு. ஒரு எமர்ஜென்சி சேல்னால இந்த வண்டி 2,75,000 ரூபாய் கேட்குறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டாக 2,55,000 ரூபாய் இந்த வண்டி எமர்ஜென்சி எல்லாம் கொடுக்குறோம். 2.55 இந்த வண்டி கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. ஒரு சின்ன வித்தியாசம்லாம் பண்ணி தரேன். எமர்ஜென்சினால இந்த வண்டி உடனே கொடுக்கணும், கொடுத்துறாரு கஸ்டமர். யாருக்கு லக்குன்னு பார்ப்போம். 2.55 தான் கேட்குறாரு. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி, ஒரே ஒரு ஓனருங்க. ரெண்டு ஓனரோ மூணு ஓனர் கிடையாது, ஒரே ஒரு ஓனர். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, ரெனால்டு கிட்டு 2016க்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நம்ம போறதெல்லாம் பாருங்க, ஒரு ஓனர் ரெண்டு ஓனர் தாங்க. சும்மா நாலு ஓனர் அஞ்சு ஓனர்லாம் போட்டு விலை கம்மியாக கொடுக்குறோன்னு சொல்ல மாட்டோம். வண்டி தரமாக இருக்கணுங்க, குவாலிட்டியாக இருக்கணும். குவாலிட்டினா தரம்னா தரமாக தான் இருக்கணும் வண்டி. அப்போ தான் தரமாக வண்டி கொடுப்போம். 2016க்கு ஒரே ஒரு ஓனர் தான். சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் வந்துடும். நாலுமே நியூ பிராண்ட். 39,000 ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. கஸ்டமர் 2.85, 3 ரூபாலாம் சொல்லிட்டு இருந்தாரு. 2,75,000 ரூபாய் இந்த வண்டி பண்ணி தரேன். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. உண்மையாகவே மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல மைலேஜ் தருங்க. அடுத்த வண்டி போகும். அடுத்து பாருங்க, டொயோட்டா இனோவா. டொயோட்டா இனோவாங்க. 2009க்கு மூணு ஓனர் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. ஒரு லிமிடெட் எடிஷன் வண்டிங்க இது. டொயோட்டால லிமிடெட் எடிஷன் வண்டி. நாலு வீலுமே அலாயில் வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க இது. கஸ்டமர் வண்டி தான். ஆர்சி ஓனர்கிட்டே டைரெக்டாக நீங்கள் பேசிக்கலாம். 6.50 கேட்குறாரு. முடிஞ்ச அளவுக்கு வாங்க, நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம்.
அடுத்து பாருங்க, மாருதி ஓம்னி. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. மாருதி ஓம்னி 2008 லாஸ்ட், 9 எடுத்திருக்காங்க. 2008, எஃப்சி 29 லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க இந்த வண்டிக்கு. வண்டி நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு 70 காசு கண்டிஷன் இருக்கும். சீட் கவர்லாம் எல்லாம் கதர் போட்டிருக்காரு கஸ்டமர். வண்டி தரமான வண்டி, பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க. மாருதி ஓம்னி கஸ்டமர் 1.55, 1.60 சொல்லிட்டு இருந்தாரு. 1,45,000 ரூபாய் கேட்கறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிடலாங்க. இந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க. பாடி தெளிவான பாடி, ஒரு குவாலிட்டியான வண்டி. 1.45 தான் கேட்கறாரு. நேரில் வந்து பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு அதுலேயும் பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரேன். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. TN 23 local registration தான். பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி இருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பாருங்க, மாருதி ஈகோ 2013க்கு ஒரே ஒரு ஓனருங்க. மூணு ஓனரோ நாலு ஓனர் கிடையாது. அந்த ஈகோவும் ஒரே ஓனர் தான், இதுவும் ஒரே ஓனர் தான். ரெண்டு ஈகோ நம்மகிட்ட இருக்கு. இது pure petrol, 2013 last, single owner condition இருக்கு. ஒரே ஒரு ஓனர் தான். நாலு டயருமே ஆவரேஜ் 80 காசு கண்டிஷன் இருக்கும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருங்க. இப்போதான் போட்டிருக்காங்க. 2,50,000 ஐடியாவில் போட்டிருக்காங்க. வண்டி தரமான வண்டிங்க. சீட்ல இருந்து எல்லாமே தாராளமாக ஒரு 8-9 பேர் போகலாம் அந்த வண்டியில. வண்டி குவாலிட்டி, இந்த ரெண்டு கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டி அடிபட்டு வேலை பார்த்து ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரிலாம் தரமா இருக்குங்க. வண்டி ஒரு லலிதா ஜுவல்லரி வண்டி தான். ஒரு நகை கடைக்கார வண்டி தான். வண்டி குவாலிட்டியாக இருக்குது. 7711 ஒரு ஃபேன்சி நம்பரோட வண்டி வந்திருக்கு. இந்த புக்கு வராமல் இருந்தது, புக்கு அப்படியே வந்துடுச்சு. நம்ம கையில் வந்துடுச்சு. இப்போ புக்கு வந்தால் தான் வீடியோ பண்ணுவாங்க. புக்கு வந்துடுச்சு. கஸ்டமர் 3 லட்ச ரூபா கேட்டிருந்தாரு. அதெல்லாம் கொடுக்க போகிறதில்ல. 2,75,000 ரூபா இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, தாராளமாக நீ எங்கன்னா செக் பண்ணுங்க. நீ 2013லலாம் 3 லட்ச ரூபா மேலே தான் வித்துருக்காங்க. 2,75,000 ரூபாய் மாருதி ஈக்கோ கொடுத்துடலாம். ஒரே ஒரு ஓனருங்க, ரெண்டு ஓனரும் எல்லாம் கிடையாது. ஒரே ஒரு ஓனர் தான். நேரில் வாங்க. அடுத்து பாருங்க, ஸ்விஃப்ட் டிசைருங்க. நிறைய கஸ்டமர் ஸ்விஃப்ட் டிசைர் கேட்டிருந்தீங்க. போன டைம் போட்டிருந்தோம், நாலு ஸ்விஃப்ட் டிசைர் போட்டோம். எல்லா வண்டியும் கொடுத்துருங்க. இப்போ ரெண்டு ஸ்விஃப்ட் டிசைர் அப்டேட்ல வந்திருக்கு. இது டீட்டெயில் சொல்லிட்டு பாருங்க. 2015க்கு ஒரே ஒரு ஓனர் தாங்க. 2015க்கு ஒரு ஓனர் தான். சரண்டர் ஒன் போர்டு தான். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. நல்லா நாலு டயருமே 60-60 கண்டிஷன் இருக்குது. ஏசி ஒர்க்கிங் கூட இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. 2015க்கு ஒரே ஒரு ஓனர் தான். ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் தான் வரும். லெதர் ஷீட் எல்லாம் போட்டிருக்காரு. வண்டி தெளிவான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் 3,30,000 ரூபா கேட்குறாரு. அது பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிடலாம். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க ஸ்விஃப்ட் டிசைர். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே காமிப்பா. வண்டி குவாலிட்டி பாருங்க. ஆல்ரெடி மூணு நாலு ஸ்விஃப்ட் டிசைர் போட்டுங்க. உடனுடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இது 2015ங்க, லேட்டஸ்ட் வண்டி வந்திருக்கு. 2015, சரண்டர் ஒன் போர்டு தான். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. 3,30,000 ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, தாராளமாக கையோட உங்கள் மெக்கானிக்கை கூட்டு வந்து விட்டு செக் பண்ணி எடுத்துக்கலாம். தரமாக இருந்தால் மட்டும் தாங்க கொடுப்போம். எல்லா வண்டியுமே பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கும். வண்டி கிட்ட நம்ம எல்லாம் தரம்னா அந்த வார்த்தை இருக்கணுங்க. வண்டி தரமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம தரம்னு சொல்ல முடியும். சும்மா தரமாக இருக்குது, குவாலிட்டி விலை கம்மியாக கொடுக்கணுங்க. வண்டி கொடுக்குறது பெருசு இல்லை, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்து நிறைய வண்டி வர வேண்டியது இருக்குது. அடுத்து பாருங்க, 2017க்கு மூணு ஓனர் கண்டிஷன் இருக்கு. ஸ்விஃப்ட் டிசைர், இதுவும் சரண்டர் வண்டி தான். இது எல்லோ போர்டுனாலும் கொடுத்தலாம், ஒன் போர்டுனாலும் கொடுத்துடலாம். 2017க்கு மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ சென்ட்ரலாக வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த கஸ்டமர் வந்து 3,75,000 ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு 3.55க்கு இந்த வண்டி பிக்சராக கிடைக்குங்க. நேரில் வந்து பாருங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி தான். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் எடுக்கிற கஸ்டமர் நீங்கள் போடுற மாதிரி தான் இருக்கும். கஸ்டமர் 3 ரூபா 3,75,000 ரூபா கேட்குறாரு. ஒரு 3.55, 3.50 பண்ணலாம். இன்சூரன்ஸ் மட்டும் நீங்கள் போட்டு கொடுத்தா இது எல்லோ போர்டாகவும் யூஸ் பண்ணிடலாம், டி போர்டாகவும் யூஸ், இது ஓன் போர்டாகவும் யூஸ் பண்ணிடலாங்க. நேரில் வந்து செக் பண்ணிட்டு ஏசி ஒர்க்கிங் கூட இருக்குது. அப்படியே காமிப்பா. வண்டி பாருங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. ஷார்ட் டிக்கிங்க, சின்ன டிக்கி. ஆல்ரெடி இதே டைப்பில் ஒரு வீடியோ போட்டோம்.
இதே சேம் இதே வண்டி தான் சேம் 2017க்கு 3 ஓனர் போட்டோம். உடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த வண்டி கஸ்டமர் அதுவும் 3.70 சொல்லியிருந்தாரு. உடனே அது ரொம்ப அர்ஜென்ட்னால உடனே சோல்ட் அவுட் பண்ணி உடனே வண்டி சேல் ஆயிடுச்சு. இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் எடுத்துருங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். பாலா கார்ஸில் எப்போவுமே பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவால் நல்ல நல்ல வண்டிங்க கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்டு தொடர்ந்து கொடுங்க. பாலா கார்ஸ் குறைஞ்ச விலையில் நல்ல வண்டிங்கெல்லாம் தொடர்ந்து கொடுப்போம். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான நேரத்தில் தேவையான வண்டி குறைஞ்ச விலையில் கண்டிப்பாக கொடுப்போங்க. இந்த டாட்டா ஜஸ்ட் மிஸ் பண்ணிடாதீங்க. 3,40,000 ரூபாய் தான் கேட்குறோம். வண்டி குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குது. மாருதி ஆம்னி பாருங்கள், வண்டி நல்லா தரமாக இருக்கும். மாருதி ஈக்கோ பாருங்கள். எல்லா வண்டியுமே தரம்னா தரமாக தாங்க இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், வீடியோ பாருலாம் இருக்கும். நன்றிங்க. டாடா இண்டிகா பாருங்க, 2014 லாஸ்ட் 15 கிட்ட எடுத்துருக்காருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. இது அட்வான்ஸ் ஆயிருக்குங்க. உடனே வரன்ட்டு போனால் 2 நாளில் இன்னும் வரல. இந்த வண்டி வரலன்னா தனியாக வீடியோ பண்ணுறேங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இது வரலன்னா கண்டிப்பாக தனியாக வீடியோ பண்ணுறேங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, செவர்லெட் என்ஜாய்ங்க சொல்லியிருந்தாங்களா. 2013க்கு ரெண்டே ரெண்டு ஓனர் தாங்க. ஒரு விஐபி நம்பருங்க, ஆல் ஒன். வண்டி செம குவாலிட்டியாக வந்துருங்க. 2014க்கு 2 ஓனர், இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. AC, power steering, power window, roof AC எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. செவர்லெட் என்ஜாயில் எல்எஸ் ஆல் ஒன்னுங்க. ஃபேன்சி நம்பரு. 3,25,000 ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணலாம். வண்டி குவாலிட்டி பாருங்க. கஸ்டமர் 3.50 3.60 சொன்னார் சார், அவ்வளோ போதணும். 3,25,000 ரூபாய் தான் கோட் பண்ணுறோம். அதுவும் பிக்ஸ் கிடையாது. நேரில் வாங்க. செம குவாலிட்டியான வண்டிங்க. அந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டே ரெண்டு ஓனர் தான், ஆல் ஒன்னுங்க. வண்டி நம்பர் பாருங்க. பாருங்க என்னென்ன வண்டி இருக்குன்னு எல்லாமே காமிச்சிருப்போம். கிட்டத்தட்ட ஒரு 13 வண்டி இருக்குங்க. என்னென்ன வண்டி இருக்கு எல்லா வண்டி காமிச்சிருக்கோம். எந்த வண்டிக்கு வரீங்கன்னா வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. சில பேர் கால் பண்ணாமே வந்துடுறீங்க. உடனே அட்வான்ஸ் ஆகிட்டு வண்டி டெலிவரி ஆயிடுது. நல்லா நம்பி வரீங்க. ஒரு வீடியோ பார்த்துட்டு எங்கேருந்தோ வரீங்க. உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து நல்ல வண்டி மட்டும் தாங்க கொடுப்போம். நல்லா சரியில்லாத வண்டி எப்பவுமே கொடுக்க மாட்டோம். ஏன்னா எங்கேயோ இருக்கீங்க, ஒரு வீடியோ போடுறோம், பார்த்துட்டு இந்த வண்டிக்குன்னு வரீங்க. அதாவது வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. என்ன ப்ரைஸ் ஆகும் ஃபோன்லேயே கேட்குறீங்க. வண்டியினுடைய தரம் வந்து நேரில் மட்டும் தாங்க தெரியும். வண்டி ஓட்டி பாருங்க, நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுக்கலாம். நிறைய பேர் எவ்வளோ எவ்வளோ இன்னைக்கு வீடியோ வருதுங்க. அதனால் நம்மளை நம்பி வரீங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போம். தெளிவான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். ஸோ இந்த வண்டி தரமாக இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம். இன்ஜின் நல்லா இருக்கணும், சேஸ் நல்லா இருக்கணும், சஸ்பென்ஷன்லேருந்து வண்டி எடுத்தால் எந்த சேலம் வேலும் வைக்காத மாதிரி இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன குறை நேரம் இருந்தாலும் சொல்லி தான் கொடுப்போம். அதனால் எப்போ வந்தாலும் பாலாகா சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி.